இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. இந்திய தேர்தல் ஆணையத்தால் கொண்டுவரப்பட்ட எஸ்ஐஆரை உடனடியாக நீக்க வேண்டும் என மதசார்பற்ற கூட்டணி கட்சிகள் ஆர்ப்பாட்டம். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் மதசார்பற்ற கூட்டணி கட்சிகளின் திமுக மாவட்ட செயலாளர் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் திருவாடானை சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட பொறுப்பு குழு உறுப்பினர் ராஜாராம் பாண்டியன், முஸ்லிம் லீக் கட்சியின் சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ் கனி மற்றும் கட்சி நிர்வாகிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், எஸ்டிபிஐ கட்சி, விடுதலை சிறுத்தைகள், தமிழக வாழ்வுரிமை கட்சி என அனைத்து கட்சிகளின் முக்கிய பொறுப்பாளர்களும் கட்சிகளின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் இணைந்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். புதிய எஸ்ஐஆர் படிவங்கள் மற்றும் அதில் கேட்கப்பட்டுள்ள கேள்விகள், மேலும் முழுவதுமாக எஸ்ஐஆரை நீக்க வேண்டும் என்றும் கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மதுரை ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் இந்த ஆர்ப்பாட்டத்தால் பல மணி நேரம் போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டது. பயணிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளானார்கள். வணக்கம்.
நிறுத்து, நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து.
எஸ்ஐஆரை நிறுத்து.
எஸ்ஐஆரை நிறுத்து.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
எஸ்ஆர்ஐ கைவிடு.
எஸ்ஐஆரை கைவிடு.
பாஜகவே, பாஜகவே.
பாஜகவே, பாஜகவே.
பாஜக இருப்போம்.
பாஜகவிடம் கவனமாக இருப்போம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின்
மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
வாக்குரிமையை பறிக்காதே. என் உரிமை.
என் வாக்கு என் உரிமை.
திருடாதே, திருடாதே.
திருடாதே, திருடாதே.
பாஜகவின் கைக்கூலி.
பாஜகவின் வைக்காதே, வைக்காதே.
என் வாக்குரிமையில் கை வைக்காதே.
என் வாக்குரிமையில் கை வைக்காதே.
வைக்காதே.
நிறுத்து, நிறுத்து.
எஸ்ஐஆரை நிறுத்து.
எஸ்ஐஆரை நிறுத்து.
எஸ்ஐஆரை நிறுத்து.
எஸ்ஐஆரை நிறுத்து.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
எஸ்ஐஆர் நீக்காதே.
தமிழர்கள் வாக்கை நீக்காதே.
தமிழர்கள் வாக்கை நீக்காதே. நீக்காதே.
தமிழர்கள் வாக்கை நீக்காதே.
தமிழர்கள் வாக்கை நீக்காதே. முறைகேடு செய்யாதே.
முறைகேடு செய்யாதே.
என் வாக்கு என் உரிமை.
என் வாக்கு என்
ஜனதா கட்சியுடைய கைப்பாவையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எத்துணை குற்ற
வாகனங்களை மட்டும் விடுறதுக்கு இடம் கொடுத்துட்டு அமைதியா கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க காவல்துறைக்கு. ஒரு அன்பான வேண்டுகோள்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.